ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சண்டே ரொட்டீன் வீடியோ தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ரொட்டீன் அப்படிங்கும்போது நிறைய வேலைகள் இருக்கும் அப்படின்னு நினைக்க வேண்டாம். இன்றைக்கி எந்த வேலைகளுமே அதிகமாக எதுவுமே நமக்கு இல்லை. காலையில் கரெக்டாக ஒரு 6, 6:15க்கு தான் இன்றைக்கி எந்திரிச்சேன். எந்திரிச்ச உடனே எடுத்த வீடியோ தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. நல்லா விடிஞ்சிருச்சு. எப்பயுமே 4:20க்கு எந்திரிக்கிறேன் நான். இன்றைக்கி ஆனால் அதே டைம் கரெக்டாக எந்திரிச்சாலும் சரி இன்றைக்கி ஸ்கூல் இல்லை, பிள்ளைங்களுக்கெல்லாம் லீவ் விட்டாச்சு, இன்றைக்கி கொஞ்சம் ரெஸ்ட்டு வேணும் அப்படிங்கிறதுக்காக இன்றைக்கி எல்லாமே கொஞ்சம் சிம்பிளான ஒர்க். இன்றைக்கி காலை சாப்பாடு பார்த்தீங்க அப்படின்னா ரவை உப்புமா தான் இன்றைக்கி பிள்ளைங்களுக்கு. ஏன்னா வீட்டில் நம்ம என்றைக்காவது இருக்கும்போது தான் இந்த மாதிரி ஏதாவது செஞ்சு கொடுக்குற மாதிரி இருக்குது. அதனால் இன்றைக்கி சாப்பாடு உப்புமா. மதியத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா மதியத்துக்கு இன்றைக்கி சாப்பாடு எதுவுமே செய்யறாது. பழைய குழம்பு இருக்குது, நேற்று வச்ச குழம்பு, மீன் குழம்பு, இதில் மீன் பொரியல் இருக்குது. இதோட வந்து இது காய்கறி கிடந்துச்சு, கேரட் பீன்ஸ் இருக்குது, அதை மட்டும் பொரித்து பசங்களுக்கு கொடுத்துடலாம். இல்லைன்னா பீட்ரூட் கிடக்கு, அது எதையாவது ஒன்று வச்சு அதிலையே சாப்பாடை மட்டும் சமைச்சு அதில் அவங்களுக்கு மிக்ஸ் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா சாப்பிட்ருவாங்க. எனக்கு அம்மாவுக்கும் இந்த சாப்பாடு வந்து இன்றைக்கி சரியாக வந்துடும். அவங்க வந்து ஆஃபீஸில் வந்து சாப்பிட்ருவாங்க, இன்றைக்கி வேலைனாலும் அங்கே சாப்பிட்ருவாங்க. நைட்டுக்கு மட்டும் ஏதாவது டிஃபன் பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன். ஆக மொத்தம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி சமையல் வேலை நமக்கு இல்லை. காலையில் மட்டும் உப்புமாவை செஞ்சு கொடுத்துட்டேன், சமைக்கிற வேலை எதுவுமே இல்லை. துணி ஊற வச்சுருக்கேன், அதை மட்டும் துவைச்சி முடிச்சுட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் ரெஸ்ட்டு தான் இன்றைக்கின்னு சொல்லலாம். நம்மளோட ஹெல்த்தையும் பார்க்கணும்ல. என்னைக்காவது ஒரு நாள் இந்த மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் ரெஸ்ட் எடுத்து பார்த்தா அதுவுமே கொஞ்சம் ஒரு மாதிரி சுகமாக இருக்கும். பிள்ளைங்க நல்லா விளையாடுறாங்க, அவங்களோட இன்றைக்கி ஃபுல்லாக விளையாண்டுட்டு சாப்பிட்டுட்டு மதியம் கொஞ்சம் நேரம் நல்லா தூங்கி எந்திரிச்சிட்டு சாயந்தரம் போல் வீடு மட்டும் க்ளீன் பண்ணி விட்டுட்டோன்னா இன்றைக்கி பொழுது போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன். இன்றைக்கி பிள்ளைங்களோட நல்ல விளையாட்டு தான் இன்றைக்கி. ஓய் துணியெல்லாம் ஃபுல்லாக துவைச்சி முடிச்சாச்சு. டெய்லி துணி துவைச்சாலும் எப்படியும் ஒரு வாளி துணி சேர்ந்துருது. நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து ரொட்டீன் வீடியோ தான் கேட்குறீங்க. அதுக்காக தான் இன்றைக்கி இந்த வீடியோ நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். ஆனால் நான் நினைக்கிறேன், என்ன ரொட்டீன் வீடியோவில் நம்ம ஒரு வேலை பார்க்குறோம், அதை நம்ம செய்கிறோம், அதை அவங்க பார்க்குறதுல என்ன அப்படின்னா. ஆனால் நிறைய பேர் அக்கா நீங்கள் டெய்லி வீடியோ போடுங்க, உங்களோட ரொட்டீன் வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு விரும்பி கேட்குறீங்க. கொஞ்ச நேரம் கூட கூரை வீடாக இருந்தாலும் ஃபேன் போடாமல் இருக்கவே முடியலை, அவ்வளோ வெக்கையாக தான் இருக்குது. கூரை வீட்டுக்கே எப்படின்னா மாடி வீடெல்லாம் இருந்துக்கும் போது எப்படி இருக்கும் சப்பா. இது பார்த்தீங்க அப்படின்னா குண்டுமணின்னு சொல்லுவாங்கள்ல அது. இது வந்து சிவப்பும் கருப்பும் சேர்ந்தது என்கிட்ட இது நிறைய இருக்குது. ஆனால் இதில் வேறு வேறு வெள்ளை கலர்லாம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதோட செடி இது வரைக்கும் நான் பார்த்ததில்ல. ஆனால் திருச்சி போயிருந்தப்ப என்னோடய ஹஸ்பண்ட் வந்து அங்கேருந்து அந்த செடியிலேருந்து ஃப்ரெஷ்ஷாக இது எனக்கு எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க. நிறைய பேர் இது வந்து வீட்டில் வச்சுக்கிறது நல்லது, சாமி ரூமில் வச்சு சாமி கும்பிட்றது நல்லது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. அதனால எனக்குமே இது வந்து கிடச்சது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அவங்க அழகாக அந்த செடியிலேருந்து பறித்த வீடியோ லாஸ்ட்டாக உங்களுக்கு ஆட் பண்ணியிருக்கேன், அதையும் நீங்கள் பாருங்கள். இது பார்த்தீங்க அப்படின்னா நான் சாமி ரூமில் கொஞ்சம் வச்சுருக்கேன். அப்புறம் என்னோடய பர்ஸ்லையுமே வச்சுருக்கேன். நகை நம்ம வச்சுருப்போம் இல்லையா, ஜுவல் பாக்ஸு, அதுலேயுமே நான் இது வச்சுருக்கேன். இதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் நல்லா இருக்குது. இதுதான் அதோட செடி. அந்த இலையெல்லாம் அவங்க எப்படி அதை பார்த்துருக்காங்கன்னு பாருங்கள். ஆனால் இது வரைக்கும் நேரில் நான் பார்த்தது கிடையாது. இதை ஃபுல்லாக பார்த்துட்டு அடுத்ததாக என்னோடய இன்றைக்கி நாங்கள் விளையாண்டோம்ல, என்னோடய குட்டி வாண்டு என்னென்னலாம் வாய் பேசுதுங்கிறதையும் லாஸ்ட்டாக ஆட் பண்ணியிருக்கேன், அதையும் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவை ஃபுல்லாக என்னோடய பையன் பேசுகிறதையும் கேட்டுட்டு இன்றைக்கி இந்த வீடியோ உங்களுக்கு என்டர்டெயின்மெண்ட் தர மாதிரி இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். அடுத்த ஒரு வீடியோவில் அடுத்த ஒரு பதிவில் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. அந்த லாஸ்ட் வீடியோவையும் பார்த்துட்டு அடுத்த வீடியோஸ் பாருங்கள்.
தொந்தரவு காணிக்க பண்ணாத. ஹலோ.
நீ போனாலும் பரவாயில்ல, நீங்கள்.
ஆ டாக்டர் ஐயா, பாப்பாவுக்கு காய்ச்சலாக இருக்குது, என்னென்னலாம் செய்யக்கூடாதுன்னு சொல்லுங்கள்.
தண்ணியில விளையாடக்கூடாது.
அப்புறம்? ம் ம்
தண்ணியில விளையாடக்கூடாது, வாந்தி வரக்கூடாது, நல்லா சாப்பிடணும்.
ஓகே, இப்போ என்ன காய்ச்சல் எப்படி இருக்குது? ஊசி போடுங்க. ஊசி போடணுமா? மாத்திரை டானிக் சரியாயிருமா?
மாத்திரை தாங்கிக்கலாம்.
ம்.
நல்லா கரைஞ்சிரும்.
செல்லு வச்சு விளையாடலாமா?
பார்த்தா
மொபைல் பார்க்கலாமா?
எல்லாம் பார்த்தா கண்ணா வாந்தி வர்ற மாதிரி வரும்.
ஆ. கண்ணா?
கண் வாந்தி வர்ற மாதிரி இருக்கும்.
ஆ.
செல்லெல்லாம் பார்த்தா கண்ணா வாந்தி வர்ற மாதிரி இருக்கும்.
ம். சரி, அப்போ செல்லு பார்க்கக்கூடாதோ? சரி சரி.
அதுக்கெல்லாம் கொடுக்காதீங்க.
சரி, பாப்பா ஸ்கூலுக்கு போக மாட்டேன்னு அடம் பண்ணுது. சொல்லுங்க, அதுட்ட நல்லா சொல்லி விடுங்க.
ஸ்கூலுக்கு போக கூடாதா? இல்ல, ஸ்கூலுக்கு போகணுமா?
ம்.
காசுலாம் நின்று கட்டு போகணுமா?
காய்ச்சல் நின்ற பிறகு போகணுமா? சரிங்க சார்.
இப்ப அனுப்பி விடாதுங்க.
Okay sir.
பேக்கெல்லாம் வாங்கி கொடுக்காதீங்க, மெதுவா போக சொல்லுங்க.
Okay sir, okay.
இல்ல.
ம்.
இல்ல, கீழ போக சொல்லுங்க.
ஆ ஓகே சார், வேனில்.
கால் வலிக்கும்ல, வேன்னு போக சொல்லுங்க.
Okay sir, okay. இப்போ ஊசி போட்டு விடுங்க. இப்போ ஊசி போடுறீங்களா?
ஊசிலாம் நாளைக்கு.
அப்போ இப்போ என்ன தரீங்க? டானிக் தரீங்களா இல்லை என்ன?
அப்படியே.
ம்.
இது மூணு.
ஓகே, காய்ச்சலுக்கு ஆயின்மெண்ட்லாம் தராரு. ம், பரவாயில்ல.
டானிக்கு தேவையோ? டானிக்கு மூணு.
ஓகே.
இதெல்லாம் மூணு.
ஆ சரி, இதெல்லாம் போட்டால் சரியாயிருமா?
எல்லாத்தையும் விட்டா சரியாயிடும்.
சரி சரி சரி, thank you sir. இந்த எங்கள் சப்ஸ்கிரைபர் வியூவர்ஸ்க்கு பாய் சொல்லுங்கள். ஒரு ஹாய் ஹாய் சொல்லுங்கள்.
பாய்.
ஹாய். பெரிய ஃபேமஸான டாக்டர் இவர். மாஸ்க் போட்டுக்கோங்க. மாஸ்க் எடுத்து போட்டுக்கோங்க. வேணாமா? சரி.